தீர்க்க தரிசனமா ஆண்டவர் பேசுவார். எப்ப தெரியுமா? நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது தேவன் உங்களோடு கூட பேசுவார். நீ பைபிள் ஒழுங்கா படிக்கல அப்படின்னு சொன்னாதான் நீங்க வேற ஒரு ஆளை தேடணும். ஹல்லேலூயா. ஏதாவது நமக்கு ஒரு தீர்க்க தரிசனம் வராதா? நிச்சயமா சொல்றேன், பைபிளை நீங்க படிக்கலைன்னா உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வரவே வராது. எப்படி வரும்? நானே கண்ணை மூடிட்டு மகளே நீ கலங்காத மகளே சொன்னா தீர்க்க தரிசனமா? சொல்ற மகளே உனக்கு இந்த வருஷத்துல ஆண்டவர் ஒரு வீட்டை கட்டுவார், அது ஒரு தீர்க்க தரிசனமா? கவர்மெண்ட்ல தான் எல்லாரும் வீடு கட்டி கொடுக்குறானே. புரியுதா உங்களுக்கு? தீர்க்க தரிசனம் என்பது என்னன்னா ஆண்டவருடைய வார்த்தை. எல்லாம் பைபிளை தூக்கி காமிக்க பார்க்கலாம். தீர்க்க தரிசனங்கிறது என்னது? தேவனுடைய. இதுல நீங்க தேடணும். இந்த வார்த்தை உங்களுக்குள்ள போகும் பொழுது, இந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது, இந்த வார்த்தை உங்களுக்கு அப்படியே வெளியில வந்து ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பேசும். அதுதாங்க தீர்க்க தரிசனம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில அனுபவமா இருந்தா.